Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தேர்தலுக்கான நாளும் வந்து தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து சொல்லப்பட்டுருச்சு. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வந்து தேர்தல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இப்போ எந்தெந்த கட்சி சார்பில் இருந்து யார் யார் வேட்பாளராக களமிறங்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் அடுத்து வந்து இப்போ இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே வந்து Congress ஆ திமுகவா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பக்கத்தில் வந்து யார் யார் இடைத்தேர்தல் தானே வழக்கம் போல் புறக்கணி அப்படின்னு போக போகிறாங்கன்றது தெரியல. ஒருத்தர் வந்து இருபத்தாறு தான் போனாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. என்ன நடக்க போகுது?
ஈரோடு கிழக்கு தொகுதி, அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை வந்து ஐந்து ஆண்டுகளில் ஆறு தேர்தல்களை சந்தித்த ஒரு தொகுதியாக இருந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
ம்
மக்களவைத் தேர்தல், இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், இருபத்தி ரெண்டில் உள்ளாட்சி தேர்தல், இருபத்தி நாலில் இருபத்தி மூணில் ஒரு இடைத்தேர்தல், இருபத்தி நாலில் மக்களவைத் தேர்தல், இப்போது இருபத்தஞ்சில் ஒரு இடைத்தேர்தல், இருபத்தி ஆறில் அடுத்து வந்து இன்னொரு தேர்தல் சந்திக்க போகிறாங்க.
எத்தனை?
ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து திமுக கூட்டணியில் இவங்க சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கூட்டணியில் Congress உக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. EVK Elangovan, முன்னாள் Congress தலைவர் அங்கே இருந்த EVK Elangovan அவர்களுடைய மகன் திருமகன் ஈவேரா அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவரும் வெற்றி பெற்றிருந்தார். அந்த அவர் வந்து துரதிருஷ்டவசமாக உடல்நிலை சரியில்லாமல் இறந்து விட்டதனால அந்த தொகுதி வந்து இடைத்தேர்தலை சந்திச்சிச்சு. அப்போது வந்து அவருடைய தந்தை திருமகன் ஈவேரோட தந்தையான ஈவி கே இளங்கோவனுக்கே கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவரும் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்துக்கிட்டு இருந்தார். இப்போது டிசம்பர் பதினான்காம் தேதி அவரும் வந்து வயது மூப்பின் காரணமாக உடல்நிலை சரியில்லை, அதனால் உடல்நிலை மோசமான காரணமாக இறந்து விட்டார். இப்போ மறுபடியும் இடைத்தேர்தல் வந்திருக்கு. இதில் வந்து என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, திருமகன் ஈவேரா போட்டியிட்டு வெற்றி பெற்றதை விட அறுபத்தி ஆறு ஆயிரம் அறுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து ஈவிகேஎஸ் வெற்றி பெற்றிருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த தேர்தல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அது வந்து ரொம்ப என்ன சொல்ல முடியும், எல்லோருடைய கவனமும் இப்போ ஈரோடு கிழக்கை நோக்கி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லலாம். இடைத்தேர்தல் அப்படின்னாலே ஆளுங்கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்
அதுக்கு வந்து காஞ்சிபுரம் ஃபார்முலா அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் அம்மையார் ஆரம்பித்து வச்சாங்க. Kanchipuram formula, Pudukkottai formula. Pudukkottai formula தான் வந்து லட்டுக்குள்ளே மூக்குத்தியை ஒழிச்சு வச்சு கொடுக்குறது. அங்கே ஆரம்பித்து அப்புறம் பெண்ணகரம், திருமங்கலம் அப்படின்னு மாறி மாறி வந்து வரிசையாக இப்போது ஈரோடு கிழக்கு பட்டி ஃபார்முலா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த பட்டி ஃபார்முலா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் senthil balaji செய்தார் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லப்படுது.
ம்
திமுக தான் அந்த பட்டி ஃபார்முலாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு தவறான கருத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. அதை முதல்ல தெளிவுபடுத்திக்கிறேன்.
ரைட்டு.
அந்த பட்டி ஃபார்முலா வந்து செந்தில் பாலாஜிக்கு தான் காப்பிரைட்ஸ் கொடுக்க முடியும், வேறு யாரும் காப்பிரைட்ஸ் கிளைம் பண்ண முடியாது. பட் அவர் அதிமுகவில் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா வந்து குன்கா தீர்ப்புனால சிறை சென்று இடைத்தேர்தல் வந்துச்சுல்ல, அப்போவே வந்து அந்த சம்பவம் நடைபெற்றிருக்குது அப்படிங்கிறத மக்கள்
ஆனால் அது திமுகல இருந்து இல்லையா? ம் ரைட்டு ரைட் நாங்கெல்லாம் அப்போவே அப்படி அப்படின்னு வந்து senthil balaji டைலாக் சொல்கிற அளவுக்கு முன்னாடி இருந்தது.
இல்லை. அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க அப்போ வந்து ஒரு சிறிய அளவில் நடந்துச்சு. பட்டி ஃபார்முலாங்கிறது வந்து சிறிய அளவில் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்ல முடியும். சின்ன சின்ன ஏரியாஸில் மட்டும் பண்ணாங்க, பெருசாக பண்ண முடியல.
ம் ம்
ஏன்னா நடந்த தொகுதி வந்து ஸ்ரீரங்கம் தொகுதி, பாதி சிட்டி பாதி அர்பனாக இருந்த தொகுதி அப்படிங்கிறனால எதன் அடிப்படையில் தெளிவாக சொல்ல முடியுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த தொகுதியில் வாக்களித்த வாக்காளர் என்ற முறையில் அதை வந்து என்னால் சொல்ல முடியும்.
ரைட்டு
ஓகேங்களா? ஸோ அந்த அடிப்படையில் தான் வந்து சொல்கிறேன். அது எங்கள் தொ தொகுதியில் அது நடந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து senthil balaji நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணாங்க. அதே மாதிரி இங்கேயும் நடைபெற்றிருக்குது. ஸோ இப்போ வந்து இரண்டு விஷயங்கள் இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ள சட்டமன்ற தேர்தல். இப்போது அவங்கள பொறுத்த வரைக்கும் EVK Elangovan வாங்கின வாக்கை விட குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ஓட்டையாவது கூட வாங்கிடணும்.
ம்
இந்த சென்ஸ் பர்சன்டேஜில் ஒரு பாயிண்ட் not one பர்சன்டேஜாவது கூட இருக்கணும்.
ம் ம்
ஓட்டு கடை டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு நூறு ஓட்டாவது கூட இருக்கணும். தோத்துட்டாங்க அப்படி கொஞ்சம் கீழே இருந்துச்சுன்னா கூட ஆட்சிக்கு அவப்பெயர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அது இருபத்தி ஆறில் எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த கணக்கில் திமுக இது பண்ணணும். திமுகவுக்குள்ள இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, தொகுதி திமுக எடுத்துக்குவதா Congress கிட்டே கொடுப்பதா அப்படின்னு. ஈரோடை பொறுத்த வரைக்கும் வந்து பெரும்பாலும் அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு தான் ஒதுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு விஷயம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஈரோடு மக்களவை தொகுதி வந்து அதிமுகவை சேர்ந்த கணேசமூர்த்தி, மறைந்த கணேசமூர்த்தி அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவரும் ஐந்து ஆண்டுகள் இருந்தார். இருபத்தி நாலில் வந்து மதிமுக வந்து ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டாங்க, திருச்சி எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து கே இ பிரகாஷ் போட்டிக்கிட்டார் அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. இதுவும் வந்து ஃபஸ்ட்டு Congress திருமகன் ஈவேரா கிட்ட இருந்துச்சு. அப்புறம் வந்து இவங்க கிட்ட திருப்பி ஈவிகேஎஸ், இப்போ வந்து Congress கிட்டேயே தான் கொடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதில் Congress வந்து என்னென்னா, நாங்கள் போட்டியிட்ட தொகுதி அதனால எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. முடிவு திமுக தான் எடுக்கணும்னாலும் போட்டியிட்ட தொகுதி எங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு.
ம் ம்
selvaperunthagai வந்து ரொம்ப வேகமாக இந்தியா கூட்டணி சார்பாக Congress போட்டியிடும் வேட்பாளர் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. மீதி Congress ஐ சேர்ந்த எல்லாரும் பாலிஸ்டாக அவங்க தான் முடிவெடுக்கணும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தலைவர் தான் முடிவெடுப்பாங்க அப்படிங்கிற அந்த கருத்தோட நிறுத்திக்கிறாங்க. இப்போ ஆப்வியஸாக அதான் உண்மை அப்படின்னா, திமுக பொறுத்த வரைக்கும் என்ன மன வருத்தம் இருக்குன்னா, ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து வேலை பார்க்குறோம், ஜெயிக்க வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், செலவும் நம்ம தான் பண்ணுறோம், இரநூறு கோடி நூற்றம்பது கோடி இரநூறு கோடி பண்ணுறோம், ஆனால் தொகுதி நம்ம கிட்ட கிட்ட இருக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு வருத்தம்.
ம் கூட்டணி கட்சிக்குள்ள தானே அவங்க ஜெயிச்சாலும் வந்து இப்போ அது நீங்க ஜெயிச்ச கணக்கு தானே.
டப்பு யார் கொடுக்குறது
ரைட்டு.
அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. செலவு சரி, இந்த மூன்றரை வருஷத்தில் செலவு பண்ணக்கூடிய ஆட்கள் ஏதாவது சம்பாரிச்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல, சம்பாதிக்க நீங்கள் விட்டீங்களா?
ம்
எல்லாம் அதிமுக காரங்கள்ட்ட கொடுத்துட்டீங்க கான்ட்ராக்ட் எல்லாத்தையும்.
எங்க சம்பாதிக்கிறதுக்கான இடம் அரசியல்.
அப்புறம் பின்ன எதுக்குங்க வராங்க?
இதுக்கு தான் வராங்க, ஓகேங்களா? ஸோ அதுதான். ஸோ அது ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு. ஸோ நம்ம போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. போன இடைத்தேர்தல் இருக்குல்ல, EVK Elangovan போட்டியிடக்கூடிய அந்த தேர்தல்லையே வந்து திமுக களமிறங்குவது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு.
ம்
அதில் வந்து மிக முக்கியமாக யாருங்க அப்படின்னா சந்திரகுமார், vc chandrakumar, தேமுதிகவுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் தொகுதி உருவாக்கப்படுது. அதில் முதல் முறையாக அவர் வெற்றி பெற்று வர்றார். அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர் அதிமுக கிட்ட தோற்று போகிறாரு. பிறகு வந்து அப்படியே இருபத்தி ஒன்றில் வந்து Congress கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ திமுக போட்டியிடும் பட்சத்தில் அது வந்து சந்திரகுமாருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது போக நிறைய பேர் இப்போ சீட்டு கடி போடுவதாக சொல்கிறாங்க. பட் திமுக போட்டியிட்டால் அது வந்து சந்திரகுமார் அவர்கள் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திமுகவினரும் முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்காங்க, பிரச்சனை இல்லை, போட்டியிடலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
ஆனால் அதை Congress தான் விட்டு கொடுக்கணும். Congress மனசு கோணாமல் அவங்களா கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு.
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே வந்து ஆறு சீட்டு கையெழுத்து போட மாட்டோம்னு இந்த பக்கம் இருபத்தஞ்சி சீட்டுன்னு விசி கடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி சிபிஎம் சொல்லிட்டாங்க.
ம்
இங்கேயும் ஒருத்த சீட்டை வச்சு நம்ம பண்ண வேணாம். ஏற்கனவே இதுக்காக தான் உள்ளாட்சி தேர்தலையே நம்ம வந்து போஸ்ட்போன் பண்ணி ஒரு ஸ்டண்ட் அடித்து வச்சுருக்கோம். இப்போ இதையும் பண்ணோம்னா வேணாம், கூட்டணியை பகச்சிக்க வேணாம். அதனால் Congress ஆக விட்டு கொடுக்கும் பட்சத்தில் நம்ம போட்டியிடலாம் அப்படின்னு. ஆனால் Congress விட்டு கொடுக்காது அப்படின்னு விஷயம் இருக்குது. திமுக தரப்பில் Congress இல் ஸ்ட்ராங் கேண்டிடேட் இல்லை அப்படிங்கிறாங்க. Congress ஈரோடு மாவட்ட Congress னு சொல்கிறாங்கன்னா ஈவி கேஸ்க்கு இன்னொரு மகன் இருக்காரு, அவரையே போட்டியிடலாம் வைக்கலாம்.
ம் சஞ்சய் சம்பத் அவர் ஏற்கனவே வந்து ஈவிகேஎஸ் போட்டியிட இருந்த அந்த எலெக்ஷன்லேயே வந்து அவருக்கு பதிலாக முதல்ல வந்து இவர் தான் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு.
அது Congress உடைய தேர்வாக இருந்துச்சு.
ஆ
முதலமைச்சர் வந்து இல்லை ஈவி கேஸ் கிட்ட அவர்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு முதலமைச்சருடைய தேர்வு தான் அதுவாக இருந்துச்சு. ஸோ என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ இந்த ஒரு முட்டல் முதல்ல திமுக இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஓட்டு லாஸ்ட் டைம் கூட போச்சுன்னா கூட அது வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு என்ன சொல்ல முடியும், ஒரு பிரச்சனையாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது.
ம்
இதில் வந்து எதிர்த்தரப்பில் இருபத்தி ஆறு தான் டார்கெட் அப்படின்னு அந்த சினிமா சினிமா கம்பெனி ஒன்று சுற்றின்னு இருக்கும்ல, பனையூர் பண்ணையார்.
ஆமாம், அவங்க கண ஆட்டையிலே கிடையாது.
ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு பிரச்சாரத்துக்குலாம் வர சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் பண்ணையார் பாவம் வேர்க்கும்ல. அதனால்
பனையூர் பண்ணையார் ஒன் டூக்கு வந்து இன்னொருத்தர் அங்கிட்டு அப்பா கூட கோச்சுக்கிட்டு அங்கிட்டு போறேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவரை வேற அதே இதுல தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நோ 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 இல்லை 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 இது வந்து தவறு, இது வந்து இது வந்து தவறு.
அதனால வந்து எதுக்கு
இதை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் வந்து நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வைக்கிறீங்க அப்படின்னா ஒத்துக்க, பனையூர் பண்ணையார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து அவர் மேலே வைப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஏங்க நான் வைக்கலங்க, எனக்கும் அவருக்கு என்ன வாய்க்கா சண்டையா?
இல்லைங்க, யார் வச்சா யார் வச்சாலுமே வந்து நான் வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்னு Anbumani அவர்களை சொல்கிறத நான் வந்து கண்டிக்கிறேன். ஏன்னா அவர் வந்து மக்கள் போராட்டத்துக்குலாம் வந்திருக்கார்.
ரைட்டு. ம்.
கடலூரில் போயிட்டு நெய்வேலிக்கு போராட்டம் பண்ணுவார், இந்த பக்கம் விக்கிரவாண்டியில் போராட்டம் பண்ணுவார், காஞ்சிபுரத்தில் போராட்டம் பண்ணுவார், எல்லா ஊர்லேயும் ஒரு போராட்டம் பண்ணியிருக்காருங்க.
சரி ரைட்டு.
நீங்கள் வந்து அவர் வெளியே வந்திருக்கார், அவர் போய் பார்க்க முடியும். இந்த பட்டி நகரில் தான் அவர் வீடு இருக்குது, போய் பார்க்க முடியும். இல்லை பனையூரில் வந்து பார்க்குறீங்கன்னா கட்சிக்காரர்கள் எப்போ வேணால் வந்து பார்க்கலாம், நம்பர் கொடுத்துருக்கார். பனையூர் நம்பர் கொடுத்து மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை பண்ணியிருக்காரு. இங்கே முடியவே முடியாது.
ம் ம்.
அதனால வந்து ஒரே பனையூர் பண்ணையார் தான்.
சரி ரைட்டு விடுங்க.
ஓகேவா? இங்கிட்டு தேசிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டியிடும், வேட்பாளர் கொடுத்து பின்னர் அறிவிக்கப்படும். ஓகேவா?
ம்.
இப்போ என்னன்னா அதிமுகவில் ஒன்று இருக்குது. இப்போ போன இருபத்தி ஒன்றில் அதிமுக போட்டியிட்டாங்க, கூட்டணியில் தமாக போட்டிக்கிட்டுச்சு, தமிழ் மாநில Congress யுவராஜா போட்டியிட்டார்.
ம்.
சில ஆயிரம் எட்டாயிரமோ என்னவோ வித்தியாசத்தில் தான் வந்து தோற்று போனார் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. பத்தாயிரத்துக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன், இன்றைக்கி சரி ஞாபகம் இல்லை கொஞ்சம். ஸோ இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணீங்க, அதிமுக விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு விட்டுட்டீங்க. ஓபிஎஸ் EPS அச்சுக்கு தான் இருந்துச்சு, அப்புறம் வேணாம்னு சொல்லி ரெட்டலையை கொடுத்து சால்வ் பண்ணி நின்னீங்க, தோத்துட்டாங்க. அது வேறு விஷயம், அது பிரச்சனை இல்லை. இப்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்கள் கேண்டிடேட்டை போடுவீங்களா?
நாங்க அதுக்கு தான் வந்து இந்த பக்கம் ஐடி கிட்டின்லாம் கொஞ்சம் மிரட்டிக்கிட்டு இருக்கோம்ல.
சரி, இப்போ உங்கள் கேண்டிடேட்டை போடுவீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை இருபத்தி அதிமுக கொடுக்க முடியாது. ஏன்னா போன வாட்டி நீங்கள் இருபத்தி மூணில் வரும்போது அதிமுக கூட இருந்துச்சு, முடிச்சுட்டு போய் தான் வந்து வெட்டி விட்டுட்டு இனிமேல் வந்து ஒட்டும் கிடையாது உரமும் கிடையாதுன்னு பேசின்னு இருக்காங்க.
ம்.
அது jayakumar வந்து மைக்கு போடும்போதே வந்து பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுட்டு தான் அடுத்த கேள்விக்கு பதில் சொல்றாரு.
ஸ்லோகம் மாதிரி அதே சொல்றாரு.
ஆமாம் தம்பி, இரு தம்பி, முதல்ல நான் டைலாக் சொல்லிக்கிறேன், அதிமுகவுடன் கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறும் இல்லை, எப்போதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. எடப்பாடி வந்து எத்தனை வாட்டி தம்பி பேசுறது, நீ போன வாட்டி அந்த மீட்டிங்கை பார்த்தியா, அதில் சொல்லிட்டேன், அதுக்கே பதில் பார்த்துக்க அப்படின்ட்டு போயிடுவார். ஸோ அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் யார்கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. மறுபடியும் இப்போ விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பாமக போட்டிட்டாங்க, அதனால் பாமகக்கே கொடுக்குறோம் அப்படின்னு பெருந்தன்மையாக விட்டு கொடுத்தீங்க. ஏன்னா அது வந்து வன்னியர் பெல்ட்டு, வேறு வழி கிடையாது, அதனால் அங்கேயே வச்சு முடிச்சுக்கிட்டீங்க.
ம்.
இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரியல. ஒருவேளை மறுபடியும் இந்தாங்க வா வாசனையா அப்படின்னு வாசனையா கிட்டே கொடுக்குறீங்களான்னு தெரியல. மறுபடியும் கொடுத்தீங்கன்னா நம்ம யுவராஜா போட்டிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனாலும் அதிமுகவில் சாரி பாஜகவில் கேண்டிடேட் கிடையாதுங்கிறனால போட்டியிட்டு டெபாசிட் அவுட் ஆன பிறகு டெபாசிட் அவுட் ஆயிடுச்சு, என்ன இதான் உங்கள் டெப்பா ஒரு தொகுதியில் டெபாசிட்டே வாங்க முடியல, உங்களுக்கு எப்படி சீட்டு தரது அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா, இல்லை டெபாசிட் வாங்காத நிலைமையில தான் நீங்கள் இருக்கீங்க, உங்கள் கூட நாங்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ சீட்டு வேணும் அப்படின்னு திடீர்னு யாராவது பேசிட்டாங்க அப்படின்னா சீட்டுக்கு பேச மாட்டாங்க, சீட்டு பாக்ஸுக்கு தான் பேசுவாங்க, அது வேறு விஷயம்.
ம். ரைட்டு. ம்.
தோட்டத்தில் வந்து பேசும்போது பேசிட்டாங்கன்னா அதனால் Annamalai அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டார். தோத்த கூட அது தமாக பர்ஃபார்ம் பண்ணலைங்க, அவங்க கட்சிங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்ல, அதனால் இருக்குது.
அவ்வளோதான்.
மிக முக்கியமாக
அதிமுக.
தன்னை ஜெயலலிதாவாகவே கருதி கொண்டிருக்கக்கூடிய
எதிர்கட்சியாக திடீரென்று செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய
திடீர்னு தூக்கத்தில் இருந்துச்சா எதிர்கட்சி, ஓ நம்ம தான் எதிர்கட்சியா, இதுக்கு எதிர்கட்சி கண்டனம், ஓ சாரி நம்ம தான் எதிர்கட்சி போல இருக்கு அப்படிங்கிற நிலமையில திடீர் திடீர்னு தூக்கத்தில் இருந்துச்ச மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த இன்னைக்கு கூட வந்து சட்டமன்றத்தில் போயிட்டு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துட்டு பேசுவார்னு பார்த்தா லீவ் போட்டிருக்காரு. ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி சட்டசபைக்கு ஆப்சண்ட்டு. அது என்ன காரணம் தெரியல. சரி ஓகே, ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணமாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை நான் வந்து சேலத்தில் உட்காந்துட்டு எப்படி இந்த பனையூர் பண்ணையார் சொன்னோம்ல, இவர் சேலத்து பண்ணையார், எது வேணாலும் நான் சேலத்தில் தான் பண்ணுவேன், சென்னைக்கே வரமாட்டேன் அப்படின்னு அடம்பிடிச்சுன்னு இருக்காரு.
ஆ அது ம் ரைட்டு.
அது ஜெயலலிதாவுக்கு ஒத்து வரும், எடப்பாடிக்கு ஒத்து வராது அப்படின்னு பலரும் காட்டுக்கத்தான் கத்திட்டாங்க. நோ சான்ஸ் அப்படின்னு சுற்றின்னு இருக்காரு. ஸோ இப்போ அதிமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, போட்டியிட்டாலும் சிக்கல், போட்டி இல்லைனாலும் சிக்கல்.
எதுக்கு போட் போட்டியிட்டா சிக்கல், சரி அதை கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியுது.
போட்டியிட்டு
போட்டியிடலைன்னா என்ன சிக்கல் வரும்? வழக்கம் போல புறக்கணிக்கிறோன்னு சொல்லிட்டு பேசாம இருந்துக்கிற வேண்டியதான்.
இல்லை போட்டியிட்டாங்க அப்படின்னா எப்படி ஜெயிக்க மாட்டாங்க, ஓகேவா?
ம் ம்
அது வந்து ஆப்வியஸாக தெரிஞ்சு போயிடும். டெபாசிட் போச்சு அப்படின்னா இருபத்தி ஆறில் அதே ஸ்வீட் பாக்ஸ் கணக்கு வரும்போது எங்களுக்கு பத்து ஸ்வீட் பாக்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா,
ம் ம் அது வேற வாய் தவறி வேற அப்பப்போ வந்து இம்முட்டு கேட்காங்க அம்முட்டு கேட்குறாங்கன்னு வேற சொல்லிவிடுறாங்க.
உங்கள் ஆளுங்க வேறு சும்மா இல்லாமல் வந்தவனே வந்து எண்பது சீட்டு ஐம்பது கோடி கேட்டான் அப்படின்னு வேற சொல்லிடுறாங்க.
ஆ கேட்காங்க அப்படின்னு வேற சொல்லிடுறாங்க.
ஸோ அது ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதில் வந்து அந்த பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை வேறு நம்ம பேச வேண்டியிருக்கு. ஸோ போட்டியிட்டு தோத்துட்டோம்னா டெபாசிட் போச்சுன்னா அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இதில் வந்து இப்போ போட்டியிடலைன்னா உங்கள் கொங்கு பகுதியில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க பகுதியில் நீங்கள் வந்து போட்டியிடாமல் தோற்று போகிற புறக்கணிக்கிறீங்கன்னா அப்போ உங்களை நம்பி எப்படி நாங்கள் வர்றது அப்படின்னு அதுவும் ஒரு கேள்வி வரும்.
ஓ, இப்படி ஒன்று இருக்கோ அப்போ அவங்களுக்கு.
நடுவில் அந்த அப்பப்போ வேற வந்து பயம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பூச்சாண்டி வருது பூச்சாண்டி வருதுன்னு வாங்கல, அந்த மாதிரி ரெட்டலை போயிடும் ரெட்டலை போயிருன்னு வேறு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
நேற்று வேற ஒரு பங்காளி வீட்லையோ ஏதோ சொந்தக்கார வீட்டில் ரெய்டு வேறு நடத்தியிருக்காங்களா.
ஆமாம்.
ஸோ என்ன பண்ணுறது, இப்படியாகவே போய் கொண்டு இருந்தால் அப்புறம் ஐயா எடப்பாடி பாவம் தூங்குறதா வேணாமா. ஆனால் இதில் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா இருபத்தி மூணுக்கு பிறகு வந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்கள் பிரச்சனைகள் நடந்திருக்கு. இப்போ வந்து பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கல, அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் இருக்குது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப் பொருள் பிரச்சனை இருக்குது, இப்படியாக எல்லா பிரச்சனைகள் இருக்கும் பொழுது எப்படி திமுகவுக்கு நூறு ஓட்டு கீழே போச்சுன்னா கூட வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுமோ.
ம் ம்
இப்போ அறுபதனாயிரம் அறுபத்தி அறுபதாயிரம் சொச்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இருக்கிறத நீங்கள் ஒரு ஐயாயிரம் வாக்குகள் குறைச்சி ஒரு ஐம்பத்தையாயிரம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் தோத்தீங்கன்னா கூட அதுவே வந்து உங்களுக்கு பெரிய விஷயம் தான்.
ம் நல்லதுதான். ம்
பார்த்தீங்களா மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேன்வாஸ் பண்ணலாம். ஆனால் இறங்கி வேலை பார்க்கணும்.
அதுக்கு சேலத்துலேருந்து இந்த பக்கம் வரணும்.
இல்லை சேலத்துலேருந்து வர்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது, இங்கேயும் வந்து அதே சிக்கல் தான், செலவு பண்ணணும்.
ம் அதுக்கு என்ன பண்றது?
கேண்டிடேட்டும் வேணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல.
ஏங்க இவ்வளோ வருஷமா இருந்த கட்சியில அங்க போடுறதுக்கு ஒரு கேண்டிடேட் இல்லையா?
ம்
புதுசா வந்த கட்சியிலனா பரவாயில்ல, யாருன்னு தெரியாது, அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குமான்னு தெரியாது, நம்பி எப்படி போடலான்னு யோசிக்கலாம்.
ம்
காலங்காலமா இருக்கிற கட்சி, திராவிட கட்சிகளில் ஒன்று, இவ்வளவு வருடமாக தமிழ்நாட்டை ஆண்ட கட்சிகளில் ஒன்று, ஆள் இல்லையா?
தமிழ்நாட்டை அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சி வேற, அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சி.
ம் ஆ அப்படி இருக்கும்போது ஒரு வேட்பாளர் கிடைக்கலையா?
வேட்பாளர் கிடைக்காம தானே இருபத்தி நாலில் வந்து போகிற வர ஆள்லாம் கூட்டிட்டு நிப்பாட்டிக்கிட்டு இருந்தாங்க, இருக்குல்ல.
ரைட்டு.
சரி, அதே அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, யார் கேண்டிடேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
புசுக்குன்னு வந்து ஈரோடு எலெக்ஷனில் தோற்று போன, எம்பி எலெக்ஷனில் தோற்று போன aatral ashok kumar நிப்பாட்டுறது அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது. ஒருவேளை அப்படி யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா, aatral ashok kumar தான் அதிமுக வேட்பாளர் அப்படின்னு கட்சி தலைமை முடிவு பண்ணுது அப்படின்னா, தயவு செஞ்சு நீங்கள் செலவு கோடிகள்லாம் செலவு பண்ணாதீங்க, அந்த காசை நீங்களே வச்சு இருபத்தாறில் வச்சுக்கோங்க, திமுக கிட்ட நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு வாக் அவுட்டே கொடுத்துட்டு போயிருங்கன்னு சொல்லிடலாம். ஆற்றல் அசோக்குமார்லாம் வந்து அந்தளவுக்கு சிறப்பான கேண்டிடேட்டு, பிரச்சாரத்துக்கே போக மாட்டார்.
ஏன்? ஓ
அவர் வந்து கட்சிக்காரனே கிட்ட சேர்க்க மாட்டாப்புல.
ரைட்.
அவங்க அத்தை வந்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர், மொடக்குறிச்சி எம்எல்ஏ சரஸ்வதி அம்மையார் அவங்க மருமகன் தான்.
ஆ ரைட்டு. இல்லை அதான் இவரும் வந்து எப்படி Annamalai திமுக திமுகக்காக உழைக்கிறாரோ அது மாதிரி ஏதாவது ஸ்லீப்பர் செல்ல இருக்க போறாரு.
அவர் யாருக்காகவே உழைக்கும், அவருக்காகவே உழைக்க மாட்டாரு. ஏதோ சொத்து பத்து இருக்குதுங்கிறதுக்காக செலவு பண்ணுவார்னு கொடுத்தாங்க. போன வாட்டி செலவும் பண்ணல, பிரச்சாரமும் பண்ணல. ஈரோடு வந்து
ரைட், வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
போச்சு. ஸோ இப்போவும் வந்து வேறு யாராவது ஒரு நல்ல கேண்டிடேட் போட்டிங்கன்னா ஏதாவது வாய்ப்பு இருக்குது. எதுக்கு ஓபிஎஸ்ட்டு கேட்டுக்காங்க, அவர் வேறு போட்டிக்கு கேண்டிடேட் போடுறேன்ட்டுன்னு. அவர் வந்து என்ன காமெடி, இவங்களாவது பரவாயில்ல. அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, நான் வீம்புக்கு கேண்டிடேட் போடுறேன் அப்படின்னு போயிட்டு கேண்டிடேட் போடுவார். போட்டு முடிச்சுட்டு மூ மூணு நாள் இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பார். நாலாவது நாள் போயிட்டு பார்த்தா கேண்டிடேட் இருக்க மாட்டார். எங்கே அப்படின்னா அவர் சேலம் போயிருக்காருங்க. தம்பி இங்கே தான் இப்போ தேர்தல், சேலம் எப்போ போயிருக்காரு? இல்லை எடப்பாடிட்டு போயிட்டு அதிமுக அந்த அதிமுக இணைக்க இணைய போயிட்டாரு அப்படின்ட்டாங்க.
ரைட்டு.
தேர்தலுக்கு முன்னாடி அவர் இணைஞ்சிட்டாரு, வேறு வழி இல்லாமல் வாபஸ் ஆக வேண்டியதாக போச்சு.
ம்
அந்த மாதிரி எதுவும் நடந்துடாமல் இருக்கணும். இதில் வந்து வழக்கமாக வந்து பணநாயகம் வென்றது, ஜனநாயகம் தோற்றது அப்படின்லாம் உருட்டுவாங்க.
ம்
எல்லா எல்லா இடைத்தேர்தலையும் அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நீங்கள் கோடி ரூபா செலவு பண்ணாமல் ஒருத்தர் எலெக்ஷனில் நிற்கிறான், ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் வந்து சின்ன குழந்தை கூட நம்பாது. உடனே வந்து சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்காம நான் ஜெயித்தேன், ஒரு ரூபா கூட கொடுக்காம நாங்கள் வந்து தேர்தலை சந்தித்தேன் அப்படின்னு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு குரூப் இருக்குது.
ம் ம்
ஓகேவா?
அவங்க வேற வந்து இது பண்ணிப்பாங்க. மதுரைக்கு அங்கிட்டு வந்து ஒரு எம்எல்ஏ இருக்கார், ரெண்டு வாட்டி நான் வந்து ஒரு ரூபா காசு கொடுக்கல. அண்ணே நீங்கள் கையிலேருந்து காசு கொடுக்கலண்ணே, கட்சிக்காரன் காசு கொடுத்தாங்கல்ல,
நாங்க என்ன சொன்னோம்? நான் கையில இருந்து காசு கொடுக்கலன்னு தான் சொன்னோம்.
ஒரு ஓட்டு கூட நான் காசு கொடுத்து வாங்கலை அப்படின்னாரு. போட்டவன் காசு கொடுத்துரு, காசு கொடுத்தவன் காசு வாங்கின ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, கண்டுபிடிச்சி நீங்கள் இந்த ஓட்டு இந்த ஓட்டெல்லாம் வந்து நான் காசு கொடுத்துறாதான் இந்த ஓட்டு, இதெல்லாம் செல்லாத ஓட்டுன்னு நீங்கள் சொல்லி நீக்க முடியுமா? இவ்வளவு ஏன் இடதுசாரிகளுக்கே காசு கொடுக்காம ஓட்டு வாங்க முடியுமா? திமுக செலவு பண்ணலையா? இப்போ திண்டுக்கல்லையும் மதுரையிலையும் ஜெயிச்சாங்கல்ல, ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு நாங்கள் பணம் கொடுக்கல, திமுக சார்பில் கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் Annamalai சொன்னார், அரவக்குறிச்சியில் நான் கா ஓட்டுக்கு காசு கொடுக்கலான்னு, ஓட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு நான் தான் எண்ணெய் கொடுத்தேன்னு செல்லூர்ராஜ் பேட்டியை கொடுத்தாரு. நாங்கள் தானே காசு கொடுத்தோம், நீங்கள் எப்படி கொடுத்தேன், நான் தானே கொடுத்தேன், அதுலேயும் பார்த்து வேறு ஆட்டையை போட்டுக்கிட்டீங்களே அப்படின்னு வேற செல்லூர்ராஜ் பேசினார்.
ஆமா, அங்கங்க வந்து நாங்க கொடுக்க மாட்டோம், எங்க சார்பா எங்க கூட நின்று பக்கத்துல யாராவது கொடுத்தா நாங்க அதை தடுக்க மாட்டோம். நாங்க கையில இருந்து கொடுக்கல அப்படிங்கிறது தான் எங்க ஸ்டேட்மெண்ட்.
அது நான் ம் கத்தி என் கையில் தான் இருக்கும், அதை பிடி பிடி
ஆமா, கையை பிடிச்சி வெட்டினதுக்காக வந்து நாங்க கொடுத்தோன்னு அர்த்தம் கிடையாது.
அப்படின்னு. இதில் இன்னொரு முக்கியமான ஒரு கம்பெனியும் பேசி ஆகணும்ல.
ம். அது என்னது?
இந்த ஒருத்தர் வந்து பல்ட்டி அடிக்கிறதுக்கு நிதிஷ்குமார் பல்ட்டி என்ன அநியாயத்துக்கு பல்ட்டி அடிப்பார் மனுஷன்.
ம்.
நிதிஷ்குமார்லாம் வந்து தோத்துடணும். இந்த பல்ட்டிக்கு வந்து ஒரு சொல்லுவாங்கள்ல, ஒரு விலங்கு விலங்கு வந்து பல்ட்டி அடிக்கணும், பேர் சொல்லாதீங்க, அந்த மாதிரி வந்து அதை விட அதெல்லாமே வந்து கலர் மாறுற ஒரு உயிரினம் இருக்குது, அதெல்லாமே தோத்துற அளவுக்கு ஒருத்தர் இருப்பாப்புல.
ரைட்டு. ம்.
அவர் வந்து இப்போது கேண்டிடேட் போடுறேன்ட்டாப்புல, மிக விரைவில் அவங்க கேண்டிடேட் போடுவாங்க.
ம் ம். ரைட்டு. யார் யார் என்னென்ன கேண்டிடேட் போடுறாங்களோ பார்க்கட்டும்.
ம்
வழக்கம் போல் இடைத்தேர்தலில் நடக்கிற மாதிரியே தான் டெம்ப்ளேட்டாக இதுவும் நடக்குமா, இல்லை வேற ஏதாவது நடக்குமா அப்படின்னு.
இடைத்தேர்தல் ஆட்சியின் ஆட்சியுடைய செயல்பாடுகளை எடை போடும் இடைத்தேர்தலாக இருக்கா இல்லை இடைத்தேர்தலா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலா இடைத்தேர்தலா அப்படிங்கிறது முடிவு வரும்போது தான் தெரியும்.
ம்.
ஆனால் இன்னும் தேர்தலுக்கு வேறு ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்குது.
ம்.
நாளான்னைக்கு நாமினேஷன் ஃபைல் பண்ணி ஆகணும், ரெண்டு வாரம் தான் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இருக்குது. அப்படிங்கும் பொழுது அது வேற ஒரு பிரச்சனை Congress க்கு. ஏன்னா அவங்க லாஸ்ட் மினிட்ல தான் வந்து லாஸ்ட் நாள் நாமினேஷனுக்கு நைட்டு தான் அனௌன்ஸே பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால அது ஒரு பஞ்சாயத்து இருக்குது.
ம்.
ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.